வீடு காலிமனை வாங்க ஏஎம் ஹவுஸ் சேல்ஸ் திருச்சி. இப்போ நம்ம பார்க்குற இடம் திருச்சி ஆயில் மில் செக் போஸ்ட்டுக்கு அப்படியே எதிர்புறமாக இருக்கும். இந்த நேர் ரோடு இங்கே வந்தோம்னா சாரதா நகர் இது. இந்த இடம் பார்த்திங்கன்னா கார்னர் பிளாட் இது. மேற்கும் தெற்கும் பார்த்த மாதிரி. இது பிளாட் நம்பர் பார்த்திங்கன்னா பதினஞ்சு, ஆயிரத்தி எட்நூறு ஸ்கொயர் ஃபீட்டு இல்லை ஸ்கொயராக இருக்குது. இந்த பிளாட்டுக்கு பக்கத்தில் பதினாறு நம்பரு, அது ஆயிரத்தி எட்நூற்றி இருபது இருக்குது. ரெண்டு பிளாட் இருக்குது. இது இது வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா சொல்கிறாங்க ஒரு சதுரடி. அது பக்கத்தில் உள்ளது பார்த்திங்கன்னா அது ரெண்டாயிரத்தி நானூறுரூவா சொல்கிறாங்க. ஏன்னா இது ரெண்டு பக்கம் ரோடு இருக்கனால தான் ஒரு நூறுரூவா கூட சொல்கிறாங்க. அது ஒரு பக்கம் ரோடுனால நூறுரூவா கம்மியாக சொல்கிறாங்க. ரொம்பவும் குறைக்க மாட்டாங்க, சும்மா கம்மியாக தான் குறைப்பாங்க. மெயின் ரோட்லேயே வந்தோம்னா ஒரு நானூறு மீட்டர் தான் இருக்கும் இந்த இடம். ஸ்ட்ரெயிட்டாக அந்த இடத்துக்கு வந்துடலாம். இந்த பிளாட்டுக்கு பின்னாடி ஒரு வீடு இருக்குது. இது அப்படியே நாலா பக்கமும் ஒரே ஸ்கொயராக உள்ள உள்ள ஏரியா பிளாட்டு போட்டது. இது காமராஜ் நகருக்கு பக்கத்தில் இந்த பிளாட்டு போட்டாங்க, சாரதா நகர்னு போட்டாங்க. இதெல்லாம் வந்து பட்டா பத்திரம் உள்ள இடம் இது. இது வந்து இருபத்தஞ்சி அடி ரோடு. ரெண்டு பக்கமும் பார்த்திங்கன்னா இருபத்தஞ்சி அடி ரோடு. இப்போ தான் ரோடு புதுசாக போட்டாங்க. பக்கத்துலேயே வந்து போஸ்ட் கம்பி இருக்கிறனால நம்ம வந்து கரண்டு ஒன்றே இழுத்துக்கலாம். மெயினில் இருக்குது இந்த இடம். இந்த இடத்துக்கு பின்னாடி வீடு இருக்குது. இது அப்படியே பார்த்திங்கன்னா ஸ்கொயரான உள்ள இடம். இது அப்படியே டோட்டலாக சொல்ல வரேன். இது அப்படியே ஸ்கொயராக உள்ளதை வந்து சாரதா நகர்னு பேர் போட்டு பிளாட்டு போட்ட இடம் இது.
இங்கிட்டலாம் வந்து
இதுக்கு வந்து இருபத்தஞ்சி அடி ரோடு போட்டு தான் வந்து இந்த பிளாட்டு போட்டாங்க.
வீடு இருக்குது.
அதில் வந்து அந்த ஃபஸ்ட்டு உள்ள தெருவில் எல்லாமே வந்து குடியேறிட்டாங்க. இப்போ பிளாட் இருக்க இடம் வந்து ஸ்ட்ரெயிட்டாக ரோடு நேர் ரோடுக்கு போயிடலாம்.
இங்கிட்டு சர்ச் இருக்குது. இங்கிட்டு முஸ்லீம் மக்கள் இருக்காங்க.
இது வந்து பாருங்கள், நாலா பக்கம் சுற்றி வர மாதிரியும் இந்த ரோடு வச்சுருக்காங்க.
இந்து மக்களும் இருக்கிறாங்க.
இதில் போயிட்டு சுற்றியில் வந்துடலாம். ஃபுல்லாக பார்த்திங்களா எல்லாத்துலேயும் வீடு இருக்குது. சூப்பரான இடம், ஒன்றும் பயம் இல்லை. ரோடு அகலமாக இருக்குது. விருப்பம் உள்ளவங்க அந்த நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.